Hi friends, இன்றைக்கி ghee biscuit எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி, சிம்பிள் இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்பவே சூப்பராக இந்த biscuit செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கும் ஒரு 10 to 15 minutes தான் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த biscuit எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை மெஷர் பண்ணி 1/2 கப் சுகர் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏலக்காய் தனியாக அரையாதுன்றதுனால சர்க்கரை அரைப்போம்ல, அப்போவே ஒரு ஏலக்காவை போட்டு சேர்த்து அரைச்சிட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நெய் சேர்த்து தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். நெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெய்க்கு வந்து அளவு கிடையாது. நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து அதை பிசைஞ்சிட்டு நல்லா அந்த சப்பாத்தி மாவு பதம் வந்துருச்சுன்னா அதோடு நம்ம நெய் சேர்க்குறத நிறுத்திடலாம். அது வரைக்கும் நம்ம நெய் ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து பிசைகிறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு தடவையும் நெய் சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூனாக நெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை கொண்டு வரணும். எடுத்தோன்னே நிறைய நெய் ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி மாவும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம எந்த பிளேட்டில் பேக் பண்ண போகிறோமோ அதில் வந்து பட்டர் பேப்பரும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிஸ்கெட்டுக்கு அந்த ஷேப் நம்ம கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி கையிலேயே நல்லா உருட்டிடுங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்பில் பண்ணுறேன். நீங்கள் வந்து ரவுண்டாக கூட பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் இந்த திக்னஸ்க்கு இருக்கணும். அப்போ தான் இந்த biscuit பேக் ஆகி வரும்போது நல்லாயிருக்கும். இந்த திக்னஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இதே மாதிரி நம்ம இந்த மாவு எடுத்து எல்லா பிஸ்கெட்டுக்கும் ஷேப் பண்ணிடலாம். இந்த biscuit பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட் இருந்தாலே போதும். மைதா, சர்க்கரை, நெய், இது எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்காக இந்த biscuit செஞ்சு பாருங்கள். செஞ்ச உடனே காலி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செய்யறதுக்கும் ஒரு 15 to 20 minutes தான் ஆகும். ப்ரீஹீட் பண்ணும் போதே நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். ப்ரீஹீட் ஆகி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த பிஸ்கெட்லாம் ஷேப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் பேக் பண்ணிட்டோன்னா முடிஞ்சது biscuit, அவ்வளோதான். ஸோ ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாமே ஒரே திக்னஸில் இருக்குது. ஒரே திக்னஸில் இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரே நேரத்தில் எல்லா பிஸ்கெட்டும் ஒழுங்காக பேக் ஆகும். அதனால் கரெக்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை செய்யும் போதே நம்ம குக்கரில் வந்து சால்ட் போட்டுட்டு அதை நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது உள்ளே வந்து நம்ம அந்த பிளேட்டை வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வச்சுட்டேன். அதனால் சைட்ஸ்லலாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் 10 to 12 minutes வச்சாலே போதும், உங்களுக்கு அழகாக அந்த ஒயிட்டாகவே இருக்கும் அந்த biscuit. இப்போ நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. எப்போவுமே biscuit ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். நான் 15 மினிட்ஸ் வச்சதுனால இந்த கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் ஒரு 10 to 12 minutes வச்சிங்கன்னா கீழேயும் கொஞ்சம் நல்லா ஒயிட்டாகவே இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். இப்போது எல்லா பிஸ்கெட்டையும் எடுத்துகிட்டு அதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி செஞ்ச உடனே காலி ஆகிடும், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.